One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகங்களில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவம் பெற்றவர். அது இன்டர்நேஷனல் செய்தியாக இருக்கட்டும், உள்ளூர் செய்தியாக இருக்கட்டும், தேசிய அரசியலாக இருக்கட்டும், அக்குவேறு ஆணிவேராக தன்னுடைய கருத்தை தயங்காமல் எடுத்துரைப்பதில் வல்லவர்னு சொல்லலாம். அவங்க திரு Shekar Iyer சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சுபா. வணக்கம்
சார். நிறைய விஷயங்கள் தமிழக அரசியல்ல பரபரப்பா சென்று கொண்டிருக்கும் இந்த நேரத்துல விஜயுடைய இரண்டாவது மாநில மாநாடு, அவர் பேசிய வார்த்தைகள், அதை தொடர்ந்து அவருக்கு வந்து ஒரு ஆஹ் அதாவது தேசிய ஊடகங்கள் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ், இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது மதுரையில் அவரோடது ரெண்டாவது மாநாடு, அதாவது ரெண்டாவது வருட மாநாடு. அந்த மாநாடுல வந்த கூட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு அகில இந்தியா லெவலில் தமிழ் வெற்றி கட்சி ஒரு புது ஃபேக்டராக வந்துட்டுருக்கு தமிழ்நாடு அரசியலில். அண்ட் அவர் குறி வைப்பது டிஎம்கேக்கு எதிர்த்து இருக்கிற ஓட்டுகளை. ஆகையால் இவர் எப்படி வரப்போறார், களத்தில் இறங்கியிருக்காரு. கூடவே அவர் அன்னைக்கு மதுரையில தாக்கினது திமுகவை, பாஜகவை, அதிமுகவோட தலைமையை. தாக்காதது யாரை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். ஸோ இதுல என்ன இது ஒரு இது இது போன வருடத்துலையும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸை தாக்கல, அதிமுகவை தாக்கல. இந்த தடவை அதிமுகவை தலைமையை தாக்கியிருக்காரு. அண்ட் காங்கிரஸை தாக்கவே இல்லை. இதுக்கு முன்பாக என்ன கேள்விப்பட்டோம், என்ன காங்கிரஸ்ல ஒரு குறிப்பிட்ட சில தலைவர்கள்லாம் மேலிடத்துக்கு எப்படியாவது நமக்கு இங்க சீட்டு திமுக கூட்டணியில சரியா வரலன்னா நம்ம விஜயோட இது பண்ணிக்கணும், ஒரு கூடு கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வழி பண்ணணும், அண்ட் அங்கே அதிகமாக சீட்டு நம்ம கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது போயிருக்கு. இந்த மேட்டர் மேலிட காங்கிரஸ் மேலிடம் போயிருக்கு. அதுல வந்து அது காங்கிரஸோட பொதுச் செயலாளர், அதாவது தேசிய அளவு பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், கேரளாவை சேர்ந்தவர், அவர் இதை கொஞ்சம் புஷ் பண்றாரு. அவர் கூடவே மாணிக்கம் தாக்கூர் போல தலைவர்களும் ராகுல் காந்தியிடம் இதை எப்படியா சொல்றதுக்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு தகவல் வந்துட்டு இருக்கு. அதாவது இப்ப காங்கிரஸ் கா தலைவர்கள் தமிழ்நாட்டில் என்னன்னா என்ன யோசிக்கிறாங்கன்னா, திருப்பியும் அந்த கொஞ்சம் சீட்டை வாங்கிட்டு கொஞ்சம் இதுவா இருந்துட்டு அமைச்சராகவும் இல்லாம தன் தன்னோட தொகுதிக்கு ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு ஒரு பொது கூட்டணியில ஏன் நம்ம போகக்கூடாது? அதை தவிர்த்து விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்துட்டோம் ஒன்று. ரெண்டாவது, இபிஎஸ் தலைமையில இப்போ அதிமுகவோட ஒரு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்டுவோங்கிற கேம்பெயினும் நல்ல சூடு பிடிச்சிருச்சு. எங்க போனாலும் கூட்டம் வருது. அவர் எடுத்து எடுத்து சொல்றாரு எடப்பாடியார், என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு தமிழ்நாட்டில், இந்த ஐந்தாண்டு காலம் எந்த மாதிரியான அரசு செயல்பட்டு இருக்கு, இதை சொல்லும் போது மக்களிடையே ஒரு ட்ராக்ஷன் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இந்த அரசுக்கு ஆன்டி இன்கம்பன்சி வந்துட்டு இருக்கு, டிஎம்கே அரசுக்கு, ஸ்டாலின் தலைமையுள்ள அரசுக்கு. இது நம்மளும் கூட நின்னோம்னா நமக்கும் இது ஈஸிக்கு, நமக்கு இது நமக்கு ஒன்றும் லாபம் இருக்காது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதனாலதான் நீங்க பாப்பீங்க இந்த தரம் விஜய் பேசுவதற்கு விஜய் பேசினதை வைத்துக்கொண்டு நேஷனல் லெவல் மீடியால கூட ரொம்ப இதை பத்தி டிபேட் ஆயிருக்கு.
சார், நீங்க சொன்னது போலதான் முதல் மாநாட்டுல வந்து ஓப்பனா எல்லாருக்குமே ஒரு கோரிக்கையை வச்ச மாதிரியும், இரண்டாவது மாநாட்டுல டிஎம்கேவை சார்ந்து இருக்கிற கட்சிகள் அந்த கூட்டணியில இருந்து பிரிஞ்சு வருவாங்கன்னு விசிகா அந்த மாதிரியான ஒரு கட்சிகளுக்கு ஒரு துண்டு போட்ட மாதிரியும், அடுத்ததா சொல்லணும்னா இந்த இந்த ஸ்பீச்ல வந்து ஆஹ் கண்டிப்பா வந்து இது வந்து அதிமுகவுக்கு இல்லாம ஆஹ் தேமுதிக அதிமுக மீது அஹ் வெறுப்பாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மனசு தாங்கலாக இருக்கும் கட்சிகள்ங்கிற மாதிரி தேமுதிக, ஓபிஎஸ், அப்புறம் அவர் வந்து அமமுகவினுடைய செயலாளர், சோ இவங்களுக்கு எல்லாம் குறி வச்ச மாதிரியும் இருந்ததா அவருடைய பேச்சு?
அதாவது அவர் என்ன ப விஜய் என்ன பார்க்கறப்பாருன்னா, அவரோட கட்சிக்கு தனியா ஒரு கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. இப்போ அவரோட என்ன பொலிட்டிக்கல் பிலாசபி என்ன, பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்ன, அவர் சொல்வது என்னன்னா, பிஜேபி என்னோட கொள்கை என்னோட எதிரி, அரசியல் எதிரி திமுக. அப்ப கொள்கை என்ன? அப்ப அதாவது கொள்கை வந்து திமுக கொள்கை தான் இவர் கொள்கையா? ஒன்று. இரண்டாவது, எல்லா கட்சிகளோட ஒரு இது அவரே எடுத்துக்க பார்க்கிறாரு. ஒன்று காமராஜர்ல இருந்து ஆரம்பிக்கிறார். காம பெரியார், காமராஜர், இப்போ எம்ஜிஆர். இந்த தடவை பாருங்க, எம்ஜிஆர் ரொம்ப இதுவா இது பண்றாரு.
உம்
அது கூடவே இப்போ கேப்டன் தன்னோட சேர்த்துக்கிறாரு.
ஆமா, அண்ணனா சொல்லியிருக்காரு சார்.
அண்ணன் சொல்றாரு. அப்ப எல்லார் கட்சி, அதாவது இவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இப்போ வந்து இதை பத்தி சொல்றாரு, அதிமுக தலைமை யாருக்கிட்ட வந்துருச்சு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க அப்படிங்கிறாரு. அப்ப தொண்டர்கள் அந்தந்த கட்சியில இருக்கிற தொண்டர்களை தன்னை பக்கம் இழுக்க பாக்குறாரு. அதாவது இவரோட வெற்றி பாதையில தங்கிட்ட இருக்கிற விசிறிகளை தவிர்த்து இவருக்கு மற்ற கட்சிகள் தொண்டர் தேவைப்படுது. அது இல்லைன்னா இவரால் முடிய முன் போக முடியாதுன்னு ஒரு இதுக்கு இது இருக்கு, அவருக்கு கட்சிக்குள்ளே அந்த கருத்து இருக்கு. அதை தவிர்த்து பாருங்க, இவர் கட்சியில வந்திருக்கிறவங்களை எல்லாருமே பெரும்பாலும் அரசியல்ல அதாவது எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் இருக்கு பாருங்க, தேர்தல் இது பண்றது, அதுல ஒன்றும் பெரிய அனுபவம் இருக்கிற மாதிரி தெரியல. பூத்துல பூத் லெவல்ல அவர் மா இது நடத்திட்டு இருக்காரு, மாநாடு நடத்திட்டு இருக்காரு, இது போட்டுட்டு இருக்காரு பூத் லெவல் ஒர்க்கர்ஸ். பட் இருந்தும் அனுபவம் உள்ளவங்க இல்லை. ஸோ இவர் அவளை எல்லாரையும் அட்ராக்ட் பண்ண பார்க்குறாரு. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் செய்யறாரு, அது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன, திமுக எதிர்த்து இருக்கிற அவ்வளோ ஓட்டு நம்ம பக்கம் இழுக்கணும்னு பார்க்குறாரு. அப்படி அவர் இழுத்தாருன்னா யாருக்கு லாபகம், யாருக்கு பாதகம், யாருக்கு சாதகம், இந்த கேள்வி வருது. உங்களுக்கு டிஎம்கே எதிர்த்து இருக்கிற ஓட்டு எல்லாத்தையும் நீங்க அட்ராக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா எல்லா ஓட்டும் உங்கள்கிட்ட வராது. இப்போ எடப்பாடி தலைமையில் நடக்கிற இதை பார்த்தீங்கன்னா அவரோட கேம்பெயின் நல்லா தான் போயிட்டு இருக்கு. அப்போ பிளவு ஏற்படும். சில பேர் இங்கே அட்ராக்ட் ஆவாங்க, சில பேர் அங்கே அட்ராக்ட் ஆவாங்க. அப்படி பிளவு இருந்து வச்சுக்கோங்க திமுக எதிர்த்து இருக்கிற ஓட்டுல, அது யாருக்கு சாதகமாகும்? டிஎம்கேக்கு சாதகமாகும். அப்ப அந்த இது ஒரு வருது. இவர் மேல ஒரு குற்றச்சாட்டு பாஜகலாம் அந்த மாதிரி சொல்றாங்க, இவர் பண்ணுவது வெறும் பிஜே தி திமுக ஒரு பி பிடி மாதிரி இருக்காரு. அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் அவர் பண்றாரு, இது தி திமுகவுக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு வர ஆரம்பிச்சிருக்கு இப்போதைக்கு. இப்போ இதுவரையில் ஆக்டர் விஜய் மேல அவ்வளவு கசப்பா இல்லை, அவங்க ஒன்றும் சொல்லாம இருந்தாங்க. என்னன்னா சிறுபான்மையர், அதுவும் இஸ்லாமியர்களை அவர் இப்போ அட்ராக்ட் பண்ண டார்கெட் பண்றாரு. என்ன சொல்றாரு, பிரதமர் மோடியோட அரசுக்கு பத்தாண்டு காலத்துல தேசிய, அதாவது என்டிஏ தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கீழே இஸ்லாமியர்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு, நியாயம் கிடைக்கவில்லை அது சொல்லி அப்படி அவங்க அட்ரா அதாவது திமுக இருக்கிற இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் அட்ராக்ட் பண்றாரு. இவருக்கு ஏற்கனவே கிறிஸ்டியன் சப்போர்ட் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரே ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், அதனால இவருக்கு சர்ச்சு கிறிஸ்டெல்லாம் சப்போர்ட் இருக்கு, ஆல்ரெடி சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு வேற தகவல் வந்துட்டு இருக்கு. அதாவது நிறைய இடத்துல சர்ச்சில் அவங்க சண்டே மீட்டிங்ஸ்க்கெல்லாம் பிறகு சில பாதிரிகள்லாம் ஓப்பனாக சொல்றாங்க, அதாவது திமுக மேல உங்களுக்கு அதிருப்தியா இருந்துச்சுன்னா நீங்க அதிமுக போகாதீங்க, ஏன்னா அதிமுக பாஜகவோட இருக்குது, அதனால இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஆல்ரெடி ஒரு மெசேஜ் போகுது. பல இடங்கள்ல நடக்குது, நான் கேள்விப்பட்டது பல இடங்கள்ல சர்ச்சில் சைலண்டா ஒரு கேம்பெயின் இவருக்கா ஃபேவர்ல நடக்குது. இவருக்கு வேணுங்கிறது ஒன்று இஸ்லாமியர்கள் ஓட்டு. ஆனா இஸ்லாமியர் ஓட்டு வந்து டிஎம் கேட்டது அவ்வளவு சீக்கிரம் நகராது. அதுல நடுவில் இவர் இந்த தரம் ஒரு கிண்டலா வேற பேசுறாருல, ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள், அது திமுக தலைவர்களுக்கு ஒரு இது வந்திருக்கு அதுல. அதாவது நீங்க அந்த மாதிரி பேச முடியாது, ஸ்டாலின் ஐயா முதல்வரா இருக்காரு, பல ஆண்டு காலம் அரசியல் இருந்திருக்காரு. அதுல ஒண்ணு பாருங்க சுபா, எடப்பாடி இது பழனிசாமி தரப்பிலேருந்து வந்த ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனும் இப்ப திமுக சொல்ற ரியாக்ஷனும் ரெண்டும் ஒன்னா இருக்குது. அதாவது என்ன, நேற்றைக்கு அரசியலை வந்துட்டு நீங்க எல்லாரையும் இது பண்ணி பேசுறீங்க, ஏதோ ஆட்சி இப்ப பிடிக்க போற மாதிரி, அது எப்படி சாதகம்? எம்ஜிஆரே எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல டிஎம்கேலேருந்து அதை உடைத்துட்டு தனியாக அதிமுக ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கு முன்பு பதினஞ்சு இருபது வருஷம் அவர் இயக்கத்திலே இருந்தாரு. இந்த இயக்கத்துக்காக அவர் நடிச்ச எல்லா பொலிட்டிக்கல் சினிமா சொல்லுவாங்க அவரோட. அப்ப இதுவே பார்த்தீங்கன்னா அது அரசியல் சினிமா. அந்த அரசியல் சினிமால இருந்து வந்தவர் எம்ஜிஆர். அதனால அவருக்கு அரசியல் அனுபவம், கேம்பெயின் மெயின் சீஃப் ஸ்டார் கேம்பெயினராக இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு தனியா வந்தாரு, கணக்கு வச்சிருச்சாங்க, ஏன்னா அவர் ட்ரெஷரராக இருந்தாரு. அதுக்கப்புறம் கணக்கு, அது ஒரு தனி வரலாறு, அதிமுக வரலாறு. அப்படி இருக்கும் பொழுது அவ்வளவு சுலபமாயிடுமா? அப்புறம் இன்னொரு பக்கம் பாருங்க, விஜயகாந்தை யார் சில பேர் கருப்பு எம்ஜிஆர் சொல்லுவாங்களோ, ஆல்ரெடி பிரேமலதா தலைமையில் தேமுதிக பார்த்தீங்கன்னா அவங்க டிஎம்டிகே அவங்க இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு சைடும் பேசிட்டு இருக்காங்க. பிரேமலதா பார்த்தீங்கன்னா ஸ்டாலினையும் சந்திச்சாங்க, அண்ட் நடுவில் எடப்பாடியார் சந்திச்சுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அதிமுக மேல ஒரு இது என்னன்னா, நமக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதை அவங்க வாக்கு காப்பாத்தலைன்னு. அதனால அது மேல அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, ஏன் இப்படி நம்ம மேல நமக்கு ஏன் சொல்லலை, நமக்கு ஏன் நம்ம கொடுக்க வேண்டிய மேலவை ஒரு சீட்டு தரல. சரி, இந்த மாதிரி இருக்க ஒரு இதுல பார்த்தீங்கன்னா எங்கேயோ இவர் என்ன ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் ஆயிட்டாரா விஜய்? மக்கள் அதிருப்தியை புரிஞ்சிட்டு இருக்காரு. மக்கள் இந்த அரசு மீது அதிருப்தியா இருக்கிறார்கள்ங்கிறது இது எல்லாரும் அறிந்த உண்மை. அதுக்கு பல காரணங்கள், ஊழல் விவகாரங்கள், டாஸ்மா முதற்கொண்டு ஊழல், எல்லாத்துலேயும் ஊழல். டாஸ்மால மக்கள் அவதிப்படுவது ஒன்று. இரண்டாவது, பல இடத்துல பார்த்தீங்கன்னா இப்ப கடைசி நேரத்துல ஒரு எட்டு மாசம் இருக்கிற நேரத்துல புது புது ஸ்கீமு, இதை தரோம் அதை தரோம் இதெல்லாமும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் முதல்ல செய்யல. அதுலனால்தான் இவர் அதுவும் சொன்னார், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாரும் வந்துருவான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. அப்புறம் இவர் மகளிர் ஓட்டையும் பார்க்கிறாரு, விமன் ஓட்ஸும் பார்க்கிறாரு. மொத்தத்துல இப்ப பாருங்க, அதாவது ஒண்ணு கிளியரா சொல்றாரு, அவர் எந்த அலையன்ஸ்லயும் சேர மாட்டார், அவர் கூட யாராவது வந்து சேரணும். இப்ப எந்த கட்சிகள் அவர் கூட தயாரா இருப்பாங்க? இப்ப கே சி வேணுகோபால் அவர் இதுல காங்கிரஸ் தலைவர், அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்டட் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஆக்டர் விஜய் கேரளத்திலேயே பாப்புலர், ஃபிலிம் ஸ்டார், ஃபிலிம் ஸ்டாருங்கிற இதுல அவர் அங்க பாப்புலர். அதனால இவர் நம்ம கூட வந்துட்டானா அது கேரளாலேயும் கொஞ்சம் இம்பாக்ட் இருக்கும். ஏன்னா கேரளால இந்த தரம் பார்த்தீங்கன்னா டஃப்பாக ஃபைட் போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அது ஒரு பக்கம் இடதுசாரி கட்சிகள் பினராயி விஜயன் ரெண்டா ரெண்டு தரம் ஜெயிச்சிட்டார், பத்து வருஷமா முதல்வராக இருக்காரு. இப்போ மூன்றாவது இதுக்கு முயற்சி நடக்குது.
அதுல அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வளர்ந்து கொண்டே இருக்குது கேரளத்துல. ஸோ இன்னும் அது ஒரு ஃபேக்டர். மூணாவது காங்கிரஸ். காங்கிரஸ்க்கு என்ன கான்ஃபிடென்ஸ்னா இந்த தடவை நமக்கு தான் சான்ஸு, பத்து வருஷம் இருந்தோம். ஏன்னா கேரளால முன்னெல்லாம் ரிப்பீட்டே ஆகாது. ஒரு தடவை காங்கிரஸ்னா அடுத்த தடவை, அதாவது காங்கிரஸ் தலைமையில உள்ள யூடிஎஃப் கூட்டணி, அடுத்த முறை அது இடதுசாரி கட்சிகள் தலைமையில எல்டிஎஃப் இருப்பாங்க, Left Democratic Front, United Democratic Front, மாத்தி மாத்தி ஓடிட்டு அது பிரேக் ஆச்சு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. பினராயி விஜயன் மீண்டும் முதல்வர் ஆனாரு. அதுலயே காங்கிரஸ்க்கு அதிர்ச்சி, நமக்கு சான்ஸ் போயிடுச்சு. இப்ப திருப்பி இந்த மூன்றாம் முறை இதுல வந்து ஸ்பிளிட் ஆச்சு வச்சுக்கோங்க. எப்படி தமிழ்நாட்டுல ஆன்டி திமுக ஓட்டு ஸ்பிளிட் ஆச்சுன்னா திமுகக்கு சாதகமும், கேரளத்துல இடதுசாரி கட்சிகளுக்கு எதிர்க்கிற ஓட்டு இருப்பாருங்க, அதுல பாஜகவும் வளர்ந்து கொண்டு இருக்கு, அது காங்கிரஸ் இருக்குது. அதுல ஒரு பிளவு ஏற்பட்டதுன்னா அது இடதுசாரி கட்சிகளுக்கு லாபம் ஆயிடும். அதனால கே சி வேணுகோபால் என்ன சொல்றாரு, ஏதாவது ஒரு எக்ஸ் ஃபேக்டர் வேணும். அந்த எக்ஸ் ஃபேக்டர் என்ன இருக்க முடியும்னா, விஜயோட நம்ம இங்க தமிழ்நாட்டுல கூட்டணி பண்ணி விஜய் வச்சுட்டு அங்க கொஞ்சம் நம்ம பாப்புலர் பண்ணலாமா. ஆனா கேரளா அரசியல்ல பாத்தீங்கன்னா ஃபிலிம் ஸ்டார்ஸுக்கு ஒரு பெரிய இது ஒண்ணும் கிடையாது, அட்ராக்ஷன் கிடையாது. ஃபிலிம் ஸ்டார் ஃபிலிம் ஸ்டார் அரசியல் வேற அரசியல். அதனால தான் பாருங்க எந்த அரசியல் தலைவர்களும், அதாவது சினிமாக்காரர்கள் யாரும் அவங்கள பெருசா வந்தது இல்லை. சுரேஷ் கோபி இப்ப வந்திருக்காரு, இதுக்கு முன்பு யாரும் வந்ததில்லை. அவர் திருச்சூர்ல ஜெயிச்சிட்டார். ஸோ இந்த தடவை பிஜேபியும் டஃபா இருக்க போகுது. அதாவது இந்த தடவை டஃப் ஃபைட் ஃபைட் கொடுப்பாங்க. அது கட்டாயமாக பார்த்தீங்கன்னா அதாவது அசம்பிளி சீட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் வரும். சில தொகுதிகள் நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த தரம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அதாவது இப்போ நான் என்ன பார்க்குறேன் சுபா, இப்போ இது மாதிரி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் வெயிட் அண்ட் வாட்ச் சொல்லுவாங்க அரசியல்ல, பார்த்து கொண்டே இருக்கிறது, பொறுமையா இருக்குது, என்ன நடப்பது பார்ப்போம். இப்போ என்ன நடக்கிறது பார்ப்போம்னா என்னன்னா, இவரோட ரெண்டாவது மீட்டிங் நடந்திருக்கு. இதுவரையில் அவர் வந்து இந்த பூ பூத் லெவலோட இதுதான் பண்ணிட்டு இருக்கார், ஒர்க்கர்ஸ் மீட்டிங். இனிமே he has to hit the roads. அதாவது என்னன்னா, இந்த மாதிரி இவர் எடப்பாடியார் போற மாதிரி இவரும் போனோம், ஊர் ஊரா ஊர் ஊரா மாவட்டமா மாவட்டம் போக ஆரம்பி, அவ்வளோ நேரம் ஒதுக்கணும். அவ்வளோ நேரம் ஒதுக்கினாதான் ட்ராக்ஷன் வரும். அந்த ட்ராக்ஷன் எப்படி வரப்போகுது? அப்புறம் நேத்திக்கு பா அன்னைக்கு மதுரையில் என்ன பார்த்தீங்க என்னன்னா, மதுரை மீட்டிங்ல அவர் அவரை பார்க்கறதுக்காக கூட்டம் அதிகமாக வந்தது. ஏன்னா ஒரு ஸ்டார், அந்த அட்ராக்ஷன் புல். ஆனால் மீட்டிங் முடித்த பிறகு, அதாவது மீட்டிங் அவர் அவர் அப்படியே நடந்து வந்தார், முன்னாடி நடந்து வந்த அவர் போனப்புறம் ஒரு பக்கம் காலி ஆயிடுது. அதாவது பார்க்க அவரை, அதாவது ஒரு திரையுலகில் ஹீரோ சொல்லிட்டு அவங்க பார்க்க வந்தாங்க, பார்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ இவர் எல்லா ஊரும் போக போக இவரோட இம்பேக்டும் அதிகமாகலாம். அதே நேரத்தில் இவரை பார்க்குறங்கிற ஆர்வமும் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அதிகம் பார்க்க பார்க்க குறையும். இந்த அரசியல் என்பது அவ்வளோ சுலபம் இல்லை. பாருங்க, ஆல்ரெடி மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் தி திமுக எதிர்த்து ஆரம்பிச்ச அரசியல் கடைசியில் திமுகவோட ஒரு
ஐக்கியம்.
ஒரு ராஜ்யசபா சீட் செட்டில் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அவர் ராஜ்யசபா வந்ததுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அவர் தொண்டர்கள் என்ன ஆவான்னு எனக்கு தெரியாது. ஆனா இவர் அதுவும் சொல்லி அவர் என்ன காமிக்கிறார், நான் அதாவது மதுரையில பேசும்போது என்ன சொல்றாரு, அதாவது அவர்கள் பேரை எடுக்காம சொல்றாரு, நான் ரஜினிகாந்த் மாதிரி இல்லை, நான் கமலஹாசன் மாதிரி இல்லை, ஆனா நான் எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆர் பிளஸ் விஜயகாந்த் பிளஸ் எனக்கு காமராஜரோட இது இருக்குது, அண்ணாதுரையோட இது இருக்குது, பெரியாரோடது இருக்குது, அதாவது ஆல் ரோல்டு இன்டு ஒன் மாதிரி ஒரு பேக்கேஜ் பண்றாரு அதுல. ஆனா ஒண்ணு விஷயம் சுபா, அவர் பேசல ஒரு தனிப்பட்ட ஒன்றும் ஐடியாலஜி இல்லை. இப்ப திமுக கொள்கைகளே இவர் வச்சிருக்காருன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னா எப்படி நீங்க இது பண்ண போறீங்க? அதனால்தான் திருப்பி திருப்பி அந்த கேள்வி வருது, உங்க நோக்கம் என்ன? திமுகவை மீண்டும் ஆட்சியில் கொண்டு வருவதா, இல்ல திமுகவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் மாதிரி வருவதா? ஏன்னா பாருங்க, உங்களோட முதல் நோக்கம் திமுக அரசை நாற்றம்னா நீ எதிர்கட்சிகள்ல ஒன்னாகணும். ஆனா இப்ப அவர் வந்து பாஜகவுக்கும் பாஜகவுக்கும் எதிர்த்திருக்காரு, அதிமுகவுக்கும் அதிமுக தலைமை எதிர்த்திருக்காரு. அதனால இவர் என்ன மாதிரி இம்பாக்ட் பண்ணுவாருங்கிறது ஒரு இப்போ நேரத்துக்கு இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம்.